Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் பார்க்கலாம். சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். தேசிய தொழில்நுட்ப தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? தேசிய தொழில்நுட்ப தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ மே பதிமூன்று, ஆப்ஷன் பி மே பதினொன்று, ஆப்ஷன் சி மே பதினெட்டு, ஆப்ஷன் டி மே பதினைந்து. கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, தேசிய தொழில்நுட்ப தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி மே பதினொன்று. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். உலகின் மிகப்பெரிய நிரந்தர உறைபனி பள்ளம் எங்கு அமைந்துள்ளது? இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய நிரந்தர உறைபனி பள்ளம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான options: option A Greenland, option B Alaska, option C Russia, option D Sweden. கேள்வி இன்னொரு முறை பார்த்துடலாம். உலகின் மிகப்பெரிய நிரந்தர உறைபனி பள்ளம் எங்கு அமைந்துள்ளது? Greenland, Alaska, Russia, Sweden. கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ரஷ்யா. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டில் அதிக தனிநபர் வருமானம் பதிவாகியுள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் அதிக தனிநபர் வருமானம் பதிவாகியுள்ள மாவட்டம் எது? கேள்விக்கான options: option A Erode, option B Chennai, option C Tiruvallur, option D Coimbatore. தமிழ்நாட்டில் அதிக தனிநபர் வருமானம் பதிவாகியுள்ள மாவட்டம் எது?
கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி திருவள்ளூர். அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். நாற்பத்தி ஆறாவது அண்டார்டிக் ஒப்பந்த ஆலோசனை கூட்டம் எங்கு நடைபெற்றது? நாற்பத்தி ஆறாவது அண்டார்டிக் ஒப்பந்த ஆலோசனை கூட்டம் எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான options: option A Nairobi, option B Durban, option C London, option D Kochi. நாற்பத்தி ஆறாவது அண்டார்டிக் ஒப்பந்த ஆலோசனை கூட்டம் எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி கொச்சி. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். அணை உடைந்த சம்பவம் எங்கு நடைபெற்றது? சமீபத்தில் எங்கு அணை உடைந்த சம்பவம் நிகழ்ந்தது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Chad, option B Mali, மூன்றாவது ஆப்ஷன் ஆப்ஷன் சி சூடான், கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி கென்யா. அணை உடைந்த சம்பவம் சமீபத்தில் எங்கு நிகழ்ந்தது? கேள்விக்கான சரியான பதில் என்னன்ற பார்த்தரலாம். Option D Kenya. அடுத்ததான் இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எவிச்சோல் எஸ் எனப்படுகின்ற புதிய வைரஸ் செயலிழக்க செய்யப்பட்ட வாய்வழி தடுப்பு மருந்து எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ காசநோய், option B tetanus, option C diphtheria, option D cholera. Evicel S எனப்படுகின்ற புதிய வைரஸ் செயலிழக்க செய்யப்பட்ட வாய்வழி தடுப்பு மருந்து எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி காலரா. அடுத்து இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம்.
லக்ஷ்மண தீர்த்த நதி எந்த நதியின் துணை நதியாகும்? லக்ஷ்மண தீர்த்த நதி எந்த நதியின் துணை நதியாகும்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்துடலாம். Option A Godavari, option B Krishna, option C Kaveri, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி பாலாறு. இன்னைக்கான ஏழாவது கேள்வி, லக்ஷ்மண தீர்த்த நதி எந்த நதியின் துணை நதியாகும்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி காவேரி. இன்னைக்கான எட்டாவது கேள்வி, சமீபத்தில் புவிசார் குறியீடு பெற்ற பில்குவா கை அச்சு வேலைப்பாடுகளுடன் தயாரிக்கப்படும் துணிகள் எந்த மாநிலத்தினை சேர்ந்தவை? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்துடலாம். Option A Rajasthan, option B Uttar Pradesh, option C Odisha, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி மத்திய பிரதேசம். சமீபத்தில் புவிசார் குறியீடு பெற்ற பில்குவா கை அச்சு வேலைப்பாடுகளுடன் தயாரிக்கப்படும் துணிகள் எந்த மாநிலத்தினை சேர்ந்தவை? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி உத்தரப்பிரதேசம். அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி. இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவிற்கு மேற்கொள்ளப்படும் பருப்பு இறக்குமதியில் முதலிடம் வகிக்கும் ஏற்றுமதி நாடு எது? இந்தியாவிற்கு மேற்கொள்ளப்படும் பருப்பு இறக்குமதியில் முதலிடம் வகிக்கும் ஏற்றுமதி நாடு எது? கேள்விக்கான options: option A Tanzania, option B Myanmar, option C Australia, option D Canada. இந்தியாவிற்கு மேற்கொள்ளப்படும் பருப்பு இறக்குமதியில் முதலிடம் வகிக்கும் ஏற்றுமதி நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி மியான்மர்.
அடுத்ததா இன்னைக்கான கடைசி கேள்வி, பத்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். காலேசர் வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? காலேசர் வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்தரலாம். Option A Odisha, option B Assam, option C Bihar, option D Haryana. இந்த இன்னைக்கான பத்தாவது கேள்வி இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி. காலேசர் வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்திடலாம். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஹரியானா.